வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான பாலக் பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாலக்கீரை ஒரு இரநூத்தம்பது கிராம். இதை வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு தண்ணி சுத்தமாக இல்லாமல் நான் ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சில பேர் வந்து அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுட்டு அந்த கீரையை நல்லா எடுத்து புழிஞ்சிட்டு அரைப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி அரைக்கிறதுல இஷ்டம் இல்லை. அதனால் நான் வந்து இது மாதிரி செய்ய போகிறேன். பாலக்கீரையை நல்லா கழுவின பிறகு இப்போ இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மூடி போடாமல் இதை வதக்கி எடுத்துக்கலாம். கால் கிலோ கீரை வந்து எவ்வளவு குறைவாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் வெந்திருக்குது. இப்போ இதை நிறுத்திடலாம். ஆறின பிறகு இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பன்னீரை வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். சில பேர் வந்து வறுக்காமல் அப்படியே போடுவாங்க. எனக்கு வறுத்த பன்னீர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக வறுத்து எடுங்க. இப்போ கீரை வதக்கின அதே பாத்திரத்தில் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் சூடானதும் மூணே மூணு கிராம்பு, ஒரு ஒரு துண்டு பட்டையை நான் நாலாக உடச்சி வச்சுருக்கிறேன், ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை, இதை வந்து வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது நூறு கிராம் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு வந்து பூண்டு பல்லு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த சமயத்தில் பூண்டு பல்லு வந்து நிறைய நறுக்கி போடலாம். எனக்கு வந்து பூண்டு பல்லு பசங்க சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் பூண்டும் இஞ்சியும் அரைச்சி போட போகிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்பவே முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து பூண்டும் முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சியும் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து இரநூறு கிராம் இருக்குது இந்த தக்காளி. வெங்காயம் நூறு கிராம், தக்காளி இரநூறு கிராம். வதங்கிக்கிட்டு இருக்கப்பவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம கீரை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் மசாலாலாம் நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த கீரையை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு போதுமான்னு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். கீரையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் இருக்கும். வதக்கின பிறகு இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பன்னீர் சேர்த்த உடனே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி. ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு இப்போ விப் க்ரீம் சேர்த்துருக்கேன். நான் ஹெவி விப் க்ரீம் சேர்க்குறேன் இன்னைக்கு, அதான் என்கிட்ட இருக்குது. நீங்கள் ஹாஃப் அண்ட் ஹாஃப் சேர்க்கலாம், ஏதாவது க்ரீம் சேர்க்கலாம். இனிப்பு இல்லாத க்ரீமாக சேர்த்துக்கோங்க. க்ரீம் ஊற்றுனா ஒரு ஒரு நிமிஷத்தில் கசூரி மேத்தி, இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா கையில் வச்சு நீங்கள் க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை கடைசியாக தூவிட்டு இதை கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை நிறுத்திடலாம்.
நம்ம வந்து கீரையை அரைச்சி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாலும், அதே மாதிரி பன்னீரை வறுத்து நம்ம வச்சுருந்தாலும் இந்த பாலக் பன்னீர் செய்கிறது வந்து ரொம்ப குறைஞ்ச நேரத்தில் நம்ம செய்து முடிச்சிடலாம். சுவையான பாலக் பன்னீர் தயாராகிருச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.